வணக்கம். GST நம்பரை எப்படி ஷேர் செய்வது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் Supplier மற்றும் கஸ்டமர்ஸின் GST நம்பரை பெறுவதும் உங்கள் GST நம்பரை அவர்களிடம் பகிர்வதும் கஷ்டமான விஷயம். ஷேர் my GST இதில் உங்களுக்கு உதவும். உங்கள் version six point one point two point nine என்றால் F three press செய்து கம்பெனி மாஸ்டரை ஓபன் செய்யவும் அல்லது உங்கள் ஆப்பை அப்டேட் செய்யவும். ஷேர் my GST click செய்து எங்கள் Gofrugal S M S அலர்ட்டை பயன்படுத்தி நீங்கள் GST நம்பரை பகிர்ந்து கொள்ளலாம் அல்லது எங்களது வெப்சைட்டுக்கு சென்று உங்களுக்கேற்ப ஒரு பேக்கேஜை வாங்கிக் கொள்ளலாம். பிறகு அப்ளிகேஷனை லாகின் செய்து ஷேர் my GST அழுத்தவும். இப்பொழுது உங்கள் GST நம்பரை பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் Customer மற்றும் Supplier மாஸ்டரில் நம்பர்களை கரெக்டாக சேவ் செய்திருக்கிறீர்களா என்று சரிபார்த்துக் கொள்ளவும். உங்கள் இமெயிலுக்கு அனுப்பப்பட்ட அலர்ட் கிரெடென்ஷியல் வைத்து லாகின் செய்யவும். ரிப்போர்ட்ஸில் டெலிவரி டீடைல்ஸை கிளிக் செய்து நீங்கள் ஷேர் செய்த டீடைல்ஸை அறிந்து கொள்ளலாம். உங்கள் Customer மற்றும் சப்ளையர்களுக்கு S M S மற்றும் மெயில் சென்றுவிடும். அதேபோல் அவர்களும் GST நம்பரை என்டர் செய்து சப்மிட் செய்யலாம். அலர்ட் போர்ட்டலில் GST சிங்கை செலக்ட் செய்து GST ரிவ்யூவை செலக்ட் செய்யவும். சப்மிட் செய்யப்பட்ட டீடைல்ஸை ஒவ்வொன்றாக நீங்கள் அப்ரூவல் செய்யலாம். அல்லது சிங்க் GST automatically without அப்ரூவலை select செய்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் செய்யலாம். ஷோ சிங்க் இன்ஃபர்மேஷனை கிளிக் செய்து உங்கள் கஸ்டமர்ஸ் மற்றும் சப்ளையர்ஸின் GST டீடைல்ஸை அறிந்து கொள்ளலாம். இதை D E அப்ளிகேஷனில் ரீசிங்க் செய்து Customer மாஸ்டர் மற்றும் Supplier மாஸ்டரில் சரிபார்த்துக் கொள்ளலாம்.